பிரச்சனைகள்லாம் சமாளிக்க முடியாத அளவிற்கு ஏதாவது வரும் பொழுது மடை மாற்றுவதற்காக திமுக பல விஷயங்களை செய்யும். அப்படித்தானா அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் இப்போ கேட்குறாங்க. என்னென்னா, அவங்க அதாவது ராகுல் காந்தி ஸ்டைலில் சொல்லப்போனால் ஜென்சிக்கள்லாம் கேட்குறாங்க. என்னென்னா, திடீர்னு இந்தி எதிர்ப்பு, அதாவது எந்த முறையிலும் இந்தி தமிழகத்தில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தீர்மானத்தையே திமுக கொண்டு வருவதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி பரவியது. இந்த அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, ஆனால் அதற்கு முன்னோட்டமாகவே பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை கேள்விப்பட்டு நாங்கள் வந்து முதல்வருக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது மாதிரி திமுகவினர் வந்து இந்தி எழுத்துக்களை வச்சு அதை பேப்பரில் கார்ட்போர்டில் எழுதி அதை எரிய விட்டுருக்காங்க. அந்த வீடியோவை திரு அண்ணாமலை அவர்கள் சோசியல் மீடியாவில் பகிர்ந்து கொண்டு இதை வந்து இண்டி கூட்டணி கட்சிகள்லாம் புரிஞ்சுக்கணும், இவங்க எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அதை டிரான்ஸ்லேட் வேற அவங்களுடைய கோஷத்தெல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திமுகவினுடைய வட இந்திய வெறுப்பு இதை வட இந்தியாவுக்கு கொண்டு போன பெருமை அண்ணாமலைக்கு உண்டு. ஏன்னா என்டிஏக்கு எதிராக யூபிஏ யூபிஏனுடைய கோஆர்டினேட்டராக நிதிஷ் அனௌன்ஸ் பண்ணி நிதிஷ் போட்ட முதல் கூட்டம் இங்கேருந்து தனி விமானத்தில் சென்றார்கள் நம்மளுடைய முதல்வர் டி ஆர் பாலு எல்லாம்.
டிஆர் பாலுவும்
இவங்க போய் பாட்னால இறங்கத்துக்கு முன்னாலேயே இவர்கள் வடக்கன்ஸை என்ன பேசினார்கள், பீகாரிகளை என்ன பேசினார்கள், ஹிந்தியை என்ன பேசினார்கள், இதை எல்லாமே இவங்க தமிழில் பேசின எல்லாமே ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படி அப்படி வீடியோ போட்டு நாடு முழுக்க பரவ விட்ட பெருமை அண்ணாமலைக்கு உண்டு. அது பார்த்த உடனே தான் எல்லாரும் பதறி போயிட்டாங்க. இப்ப கூட
ப்ரெஸ் மீட் பண்ணாமலே வந்துட்டு பா பார்க்காம
இப்ப பிரச சந்திக்காம வந்துட்டாரு. அந்த இடத்துல வந்து நிதிஷ்குமார் வந்து நீங்க ஹிந்தியில பேசக்கூடாதுங்கிறார் ஸ்டாலின், இங்கிலீஷ்ல பேசுங்கிறாரு. ஹிந்தியில தான் நிதிஷ்குமார் பேசினார். அதை நம்ம பார்த்தோம், கடுமையாக நடந்து கொண்டார்னு.
கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்டாருங்கிறது கூட
அப்ப இவங்களுடைய ஹிந்தி வெறுப்பு என்பது இவங்களுக்கு அது ஒரு ஆயுதம், தோல்வி அடையும் போதெல்லாம் எடுக்கக்கூடிய ஆயுதம். இப்ப என்ன தோல்வி? கரூர் சுப்ரீம் கோர்ட்ல அடி, கிட்னி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல அடி, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல அடி. அடுத்தாப்புல இப்போ இந்த நேற்று ஒரு சம்பவம் நடந்தது,
ஃபாக்ஸ்கான்.
ஃபாக்ஸ்கான். ஃபாக்ஸ்கானை பத்தி இவங்க பேசினாங்க, பதினையாயிரம் கோடின்னாங்க, இல்லைன்னாங்க, அம்பலப்பட்டு போய் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொன்றா அடி உள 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 இவங்களுக்கு எதையாவது திசை திருப்பி ஆக வேண்டும். அப்ப என்ன, உன்னை ஹிந்தியை பேன் பண்ணி நான் ஒரு பில்லு கொண்டு வரேன். இப்போ இன்றைக்கு தமிழக அரசு அதை மறுத்து இருக்கிறது. மறுத்து அப்படி ஒரு எண்ணமே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு தமிழக அரசு செய்தி போட்டு இருக்கிறது. ஆனால் ஹிந்தியை எதிர்த்து ம மசோதா தாக்கலாகிறது என்பதை சொன்ன பத்திரிகை தினகரன். அது யாரு பத்திரிகை? அது உங்க கட்சிக்காரங்க நடத்துற பத்திரிகை, உங்க கட்சி பத்திரிகை. அதுல எப்படி செய்தி வர முடியும்?
அது என்ன ஆந்தையார் சொன்னார், கழுகார் சொன்னார்னா?
கழுகார் சொன்னாலும் வந்திருக்கு சார். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை செய்தியாக போட்டார்கள். தமிழ்நாட்டில் நியூஸ் எயிட்டீன் மட்டும் போட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல் இண்டியா நியூஸ் எயிட்டீனுக்கு ஆல் இண்டியா கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால தந்திக்கோ சன்னுக்கோ இவங்களுக்கோ இல்லை, நியூஸ் எயிட்டீன் எல்லா மொழியிலும் இருக்கிறதுனால நியூஸ் எயிட்டீன் சொன்னது தமிழகத்தில் இந்த மசோதா வரப்போகிறது அந்த செய்தியை நியூஸ் எயிட்டீன் சொன்னது. அப்படியானால் ஏன் வரல அப்படி கேட்டா நம்ம டெல்லி ராஜகோபால் சொல்லியிருக்கார். பொதுவாக டெல்லி ராஜகோபால் நிறைய விஷயம் சொல்லுவார். அதில் எவ்வளோ நம்பணும் எவ்வளோ நம்பாதுங்கிறது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையோடு அந்த டிஸ்க்ளைமர் போட்டுடணும். இது இவர் சொல்லுவதற்கும் எங்கள் சேனலுக்கும் இது சேனல் கருத்தல்ல, அவர் சொல்லுவதெல்லாம் உண்மையா என்பதில் நீங்களே ஆராய்ந்து கொள்ளுங்கள் அப்படிலாம் ஒரு டிஸ்க்ளைமர் போடலாம். அதாவது விகடனில் இப்போ எழுதுவார் இருப்பார் ஆந்தையார், அதில் வந்து என்ன எப்படி எழுதுவார்னா அசர்டிவ் சென்டென்ஸே வராது. என்று கூறினாராம், என்று வந்தாராம், இவர் பார்ப்பதாக கூறினாராம், என்று நம்பப்படுகிறது, என்று நம்ப சொல்லப்படுகிறது. அப்புறம் ஒரு கடைசி வார்த்தையில ஒரு ஆச்சரியக்குறி இல்லை ஒரு கேள்விக்குறி, ஒரு முற்றுப்புள்ளியோட வார்த்தையில வரவே வராது. அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க, நான் அவரை விமர்சனம் பண்ணலை. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறாரு, பன்னிரெண்டு மணிக்கு காங்கிரஸ் தலைமையகத்திலேருந்து ஃபோன், நீங்கள் அங்கே ப பதினோரு மணிக்கு ஏற்கனவே பீகார் காலியாகிட்டு இருக்கு, இதை பண்ணினீங்கன்னா பீகார் காலி பண்ணாதீங்க என்று நேரடியாக தலைமையிலிருந்து பேசினார்கள்னு சொல்றார். யார் பேசினாங்கிறதா நமக்கு தெரியாது. ராகுல் பேசினாரா, பிரியங்கா பேசினாரா, மல்லிகார்ஜுன கார்கே பேசினாரா, யார் பேசினாருன்னு தெரியாது. அவர்கள் கேட்டுக்கொண்டு இவர்கள் நிறுத்திவிட்டார்கள்னு ஒரு செய்தி. ஆனால் நான் என்ன சொல்றேன், அப்படி மசோதா கொண்டு வாங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால் அந்த மசோதா கொண்டு வாங்க. ஏன்னா நாம் என்ன சொல்றோம், எல்லா மொழிகளையும் மதிக்க வேண்டும், அதுதான் கான்ஸ்டியூஷன். நீங்க ஒரு மொழி வேண்டாம்னு சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த, அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல உங்களுடைய லிங்க் லாங்குவேஜாக இருக்கிற ஒன்றை நான் வேண்டாம், என் ம என்னுடைய நான் தமிழகத்துக்குள்ள விடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா தமிழை எப்படி நீங்க வெளியில கொண்டு போவீங்க? இதே இதை நாளைக்கு எல்லா ஸ்டேட்டும் சொல்லுவானே இந்தியாவில், எங்களுக்கு தமிழ் வேண்டாம் தமிழ் வேண்டாம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் எத்தனை தமிழ்நாட்டுக்காரா இருக்கான்?
எங்க இருக்கிறீர்கள்? அதாவது எந்த அளவுக்கு உங்களுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறீர்கள் இந்த நாட்டுக்கு எதிரான சக்திகளால் என்பதுதான் இதை காமிக்குதுன்னு நான் பார்க்கிறேன். என்ன டேஞ்சர் என்று நான் பார்க்கிறேன். நீ ஏதோ சனாதனத்தை எதிர்த்த, அதை எதிர்த்த, இதை எதிர்த்த, எதையும் பண்ணிட்டு போ. இந்த நாட்டில் இருக்கிற ஒரு மொழி என்னுடைய மாநிலத்துக்குள் வர முடியாது என்று சொல்வதாக இருந்தால் எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள வக்கரம் இருக்கும் நான் சொல்றேன். சார், நீங்க தயாநிதி மாறனை மினிஸ்டர் ஆக்கும் போது என்ன சார் சொன்னார் கருணாநிதி?
ஹிந்தியும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும்.
இந்தியும் தெரியும் ஆங்கிலமும் தெரியும்னு சொல்லித்தானே மினிஸ்டர் ஆக்கினாரு. துரைமுருகன் கதிரானந்தத்துக்கு ஓட்டு கேட்கும் போது என்னங்க சொன்னாரு?
ஒரு ஒய்ஃப் ஹிந்தியில தானே.
ஆ அப்புறம் நீங்க பே நீ எங்க பாரிஸ்ல எங்க பார்க் டவுன்ல எல்லாம் நீங்க என்ன எந்த மூலையில நோட்டீஸ் ஓட்டுறீங்க திமுக காரங்க? ஆ அதனால எந்த வக்கரம் உங்களை இப்படி சிந்திக்க செய்கிறது? யார் இப்படி ஒரு நீங்க அது பொய் என்று சொன்னார் இல்ல அப்படி எண்ணமே என்ன? முதல்ல நீங்க பனிஷ் பண்ண வேண்டிய பத்திரிகை தினகரன் பண்ணுங்க. நீங்க யார் மேலெல்லாம் நடவடிக்கை எடுத்தீங்கல்ல, இப்ப சமோசா ஓட ஓட விரட்டிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா உண்மையிலே சொல்றேன், கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அவருடைய கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு பழகுவதற்கு நல்ல மனிதர், சிறந்த மனிதர், நாகரிகம் தெரிந்தவர். இப்ப இந்த விஜயசங்கருக்கெல்லாம் நாகரிகமே கிடையாது. அதை நான் பல இடத்துல பார்த்துருக்கேன். அவருடைய ஆஹ் அந்த சமூக வலைத்தளத்துல பார்த்தா தூற்றுவதை தவிர நல்ல வார்த்தையே இருக்காது. அப்படி திட்டுவார். ஒன்னும் இல்லை, படைப்பாளர் சங்கமத்தை படைக்காளர் சங்கீமம்னு எழுதியிருந்தார். நீங்க அதை பார்த்துருப்பீங்க. ஆகையினால இப்ப அவரை பண்றீங்கல்ல, சமச பண்றீங்கல்ல, நீங்க தினகரனை முதல்ல பனிஷ் பண்ணுங்க. தினகரன் அந்த ஸ்லைடு யாரு போட்டா அவனை பார்த்து அவனை அரெஸ்ட் பண்ணுங்க. அண்ட்ரஸ்ட கொடுத்தது அவன் தான். தினகரன் அவன் மேல ஒரு நடவடிக்கை எடுங்க.
இப்ப கட்சியினர் கொளுத்தி இருக்கிறாங்க. இப்ப நமக்கு என்னன்னா, குறிப்பாக இந்த கொங்கு மண்டலத்துல பொள்ளாச்சியா இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பல தொழிலகங்கள்ல வேலை பார்க்கறது வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவங்க மனசு புண் பண்றது மாதிரி அந்த இந்தி எழுத்துக்களை கொளுத்துறது அப்படிங்கிறது, அதாவது தார் பூசி அமைக்கிறதுங்கிறத தாண்டி
இல்லை இல்ல அதுதான் ராஜேஷ் நான் சொல்ல வந்தேன். இதே பொள்ளாச்சியில தான் ரயில்வே ஸ்டேஷன்ல தார் பூச்சி அழித்தார்கள். உடனே ரயில்வே போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, உள்ள தூக்கி போட்டாங்க, நொங்க எடுத்தாங்க. அப்படிதான் நான் கேள்விப்படுறேன். வாயை புத்திட்டு வெளியில வந்துட்டான். இன்னைக்கு போய் தார் பூச்சி அழிச்சா என்ன நடக்கும்னு தெரிஞ்சதுனால இவனே பேப்பர்ல எழுதிட்டு இவனே எரிச்சிருக்கான். அவன் மாறல, அவனுடைய பேட்டர்ன் மாறி இருக்கு. ஆனால் என்ன நடக்கும்னு ஏற்கனவே தெரிஞ்சிட்டு இதை பண்றான் பாருங்க. அவன் மீது திமுக என்ன நடவடிக்கை இப்ப எடுக்க போகுது? ஹிந்தி எழுச்சி ஹிந்தி லெட்டர் எழுதி அதை தீயில எரிச்சவங்கள் மீது, அந்த ஊப்பிக்கள் மீது, அந்த விசல் அடிச்சான் குஞ்சுகள் மீது திமுக என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? அதாவது ஒரு மொழி மீதான வெறுப்பை உருவாக்குவது என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நல்லதில்லை.
ஒற்றுமைக்கு நல்லதில்லை. ஹிந்திக்கு எதிராக நான் ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணுவேன் என்று முதல்வர் சொன்னால் அதுவே இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. அது ஒரு கிரவுண்ட் எங்க கவர்னருக்கு போதுங்க, நீங்க பண்ணுங்க, அதுக்கப்புறம் கவர்னர் என்ன பண்றாருங்கிறத நம்ம பார்ப்போம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் எந்த இடத்துல நிற்க முடியாது. நீங்க தமிழ்நாடு என்பது தனிமைப்படுத்தப்பட்டுவிடும் அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏதோ விளையாட்டு பிள்ளை யார் அட்வைஸ் பண்றான்னு தெரியல, ஆ விளையாட்டு பிள்ளைகள் சொல்லுவதை முதல்வர் கேட்கக்கூடாது, அப்படித்தான் நான் சொல்லுவேன்.